அமுதத்துளிகள் ஆறு. மனம் இறைவனில் லயித்துவிட வேண்டும். அவரை ஆழ்ந்து நேசிக்க வேண்டும். அவர் அமுதக்கடல். அதில் மூழ்கினால் மனிதன் இறப்பதில்லை, சாகா நிலையை அடைகிறான். இறைவனை அதிகமாக நினைத்தால் மூளை குழம்பிவிடும் என்று சிலர் நினைக்கிறார்கள். அது உண்மையல்ல. ஏனென்றால் அவர் அமுதக்கடல். வேதம் அவரை அமுதம் என்று பாடுகிறது. இதில் மூழ்கினால் மரணமில்லை, மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும். மனம் ஏக்கம் இருந்தால் போதும். இறைவனிடம் அன்பு, அவரிடம் ஈர்ப்பு இருந்தாலே போதும். நம்முள் இருந்து கொண்டு நம்மை வழி நடத்துபவர் அவர். அவர் மனதின் ஏக்கமும் துடிப்பும் அவருக்கு நன்றாக தெரியும். இறைவனிடம் ஆழ்ந்த அன்பு உண்டானால் எங்கும் இறைமயமாக காணலாம். இரவு பகலாக இறைவனையே நினைத்து கொண்டிருந்தால் எங்கும் அவரை காணலாம். இந்த பேச்செல்லாம் நல்லதல்ல. இறைவனை பற்றிய பேச்சே
நல்லது.
வேற எந்த பேச்சும் நல்லதல்ல.